namakal மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட காவிரி கரையோர பொதுமக்களை சந்தித்து வெள்ள பாதிப்புகள் குறித்து கேட்டறிந்து ஆறுதல் தெரிவித்த முன்னாள் அமைச்சர் பி.தங்கமணி. கர்நாடக மாநிலத்தில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக கர்நாடக அணைகளிலிருந்து நீர் திறந்து விடப்பட்டுள்ளதால் அது மேட்டூர் அணைக்கு வந்துள்ளது. தற்போது 120 அடி மேட்டூர் அணை நிரம்பியுள்ளதால் அணையிலிருந்து 1.50 லட்சத்திற்கும் அதிகமான வெள்ள நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக பள்ளிப்பாளையம் காவிரி கரையோர பகுதியிலான ஜனதா நகர், பாவடி தெரு, நாட்டான் கவுண்டன்புதூர், அக்ரஹாரம் உள்ளிட்ட காவிரி கரையோர பகுதிகளில் சுமார் 100க்கும் மேற்பட்ட வீடுகள் நீரில் மூழ்கியுள்ள நிலையில் வீடுகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் 5க்கும் மேற்பட்ட சமுதாய கூடம் மற்றும் நகராட்சி மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களை சந்தித்த முன்னாள் அமைச்சரும் குமாரபாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான தங்கமணி அவர்கள் பொதுமக்களுக்கு ஆறுதல் தெரிவித்து உரிய நேரத்திற்கு உணவுகள் வழங்கப்படுகிறதா, அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படுகிறதா என கேட்டறிந்தார். வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான உதவிகளை உடனுக்குடன் செய்ய வேண்டும் என்று முன்னாள் மின்துறை அமைச்சர் கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தினார்.
2009ல டிஎம்கே பீரியட்ல ஸ்லீப் ஒட்டினாங்க. இந்த வீடுகள்லாம் ஒட்டாத விட்டாங்க. அதனால அது கொடுக்க முடியாதுட்டாங்க.
பாதி பேர் வீடு கட்டியே போயிட்டாங்க. வீடு கட்டி முதல்ல போக மாட்டேன்ட்டே இருந்தாங்க. 10 வருஷமா பட்டா 10 வருஷம் போக மாட்டேன்ட்டே இருந்தாங்க. அவங்க சண்டை போட்டு இப்போதான் வீடு கட்டி கரண்ட் கொடுத்தாச்சு, கொடுத்தாச்சு. உங்களுக்கு நான் பார்த்து
சரி, சரி.